போக்குவரத்தை வலுப்படுத்துவதே முதல் குறிக்கோள், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. கொழும்பில் 15 பல்வகை போக்குவரத்து மையங்களை நிர்மாணிப்பதற்காக அடுத்த வரவு செலவு திட்டத்திலிருந்து நிதி ஒதுக்கப்படும் என்று போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று திங்கட்கிழமை தெரிவித்துள்ளார். ரயில்கள், பேருந்துகள் மற்றும் டாக்ஸிகளை ஒரே இடத்திலிருந்து முன்பதிவு செய்யக்கூடிய வகையில் போக்குவரத்து மையங்கள் கட்டப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளதோடு 2029ஆம் ஆண்டுக்குள் இலங்கையில் இது போன்ற குறைந்தது 50 பல்வகை போக்குவரத்து மையங்களையாவது தொடங்குவதே இவ்வரசாங்கத்தின் நோக்கம் என்றும் அமைச்சர் மேலும் கூறியுள்ளார். புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்தில் மேம்பாட்டு தொடக்க விழாவில் உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டது. நாட்டின் போக்குவரத்தை வலுப்படுத்துவதே எங்கள் முதன்மையான குறிக்கோள். எத்தனை சாலைகள் அமைக்கப்பட்டாலும், எத்தனை போக்குவரத்து விளக்குகள் நிறுவப்பட்டாலும் பொது போக்குவரத்து மேம்படுத்தப்படாவிட்டால் ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியாது. போக்குவரத்தை ஒரு நாட்டின் பொருளாதார செயல்முறையில் ஒரு முக்கிய பகுதியாக அழைக்கலாம். கடந்த 30 முதல் 40 ஆண்டுகளில் பொது போக்குவரத்து புறக்கணிக்கப்பட்டதாலும் மோசடி மற்றும் ஊழல் காரணமாகவும் பொது போக்குவரத்து அமைப்பு பெருமளவில் சரிந்துள்ளது. ஜனாதிபதிக்கு நேரம் இருந்தால் இந்நாட்டின் மக்கள் இந்த பிரதான பேருந்து நிலையத்தை எவ்வாறு பயன்படுத்துகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள 5 நிமிடங்கள் இப்பகுதியில் நடந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பேருந்து நிலையம் என்பது மக்களை சந்தித்து நண்பர்களை உருவாக்கும் இடமாக இருக்க வேண்டும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மேலும் கூறியுள்ளார்.